தலைவர் பிரபாகரனுக்கு வந்து சீமான்னு யாருன்னே தெரியாது, சேரலான் தான் கொண்ட விட்டாரு, அங்க வந்தும் கூட வந்து சீமான் அவர்களை தெரியாது அப்படின்னு சொல்றாரு.
இதெல்லாம் ஒரு தேவையில்லாத கதை. அப்படியெல்லாம் தலைவர் அவர்களுக்கு சீமானை தெரிஞ்சிருக்க வேணும் என்றோ அல்லது உலகில் இருக்கக்கூடிய மில்லியன் கணக்கான எல்லா மக்களையும் தேசிய தலைவர் அவர்களுக்கு தெரிந்திருக்க வேணும் என்றது இல்லை. இப்ப தெரிஞ்ச போராளிகள் தான் எல்லாரையும் கொண்டு அறிமுகப்படுத்துவார்கள்.
ம், ம்.
அந்த புகைப்படத்தை எடிட் பண்ணாரோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் சீமான் தமிழீழம் வந்தது உண்மை.
ம்.
இந்த எல்லாளன் திரைப்படம் எடுக்கிறதுக்காக சீமான் வந்தார் என்று சொல்லப்படுவது அது ஒரு தேவைக்காக பேசப்பட்ட கதை. ஆனால் எல்லாளன் திரைப்படத்தை இன்று விடுதலை புலிகள் இயக்கம் விடுதலை புலிகள் இயக்கமாக செயல்படாத காரணத்தினால் அவர்கள் பலர் வெளியில் வந்து அதை பேசவில்லை.
ம்.
மற்றது அவர்கள் வெளியில் வந்து பேசினால் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவம் கூட இந்த சமூகத்துக்கு இருக்கிறதா என்றது தெரியல. விமர்சனத்துக்கு உள்ளாக்குகின்றார்களே தவிர சீமான் தமிழீழத்துக்கு வந்தது உண்மை, தலைவர் அவர்களை சந்தித்தது உண்மை.
ம்.
ஒரு தடவை அல்ல, மூன்று தடவைகள் தலைவர் அவர்களை ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில் சீமான் அவர்கள் சந்தித்திருக்கின்றார். நீண்ட நேரம் கலந்துரையாடி இருக்கின்றார்கள்.
ம்.
இந்த விடயம் சார்ந்து கருத்து கூறுவதற்கான தகுதியும் உரிமையும் விடுதலை புலிகள் இயக்க போராளிகளுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. இதே இதே பெரியார் மேடைகளில் பேசிய ஒரு பேச்சாளர் தான். அதுக்காக நான் நேற்று வரை ஒரு தவறான புரிதலோடு நாம் தமிழர் கட்சி பற்றி கூட எனக்கே சரியான புரிதல் இல்லை, நானே குழப்பத்தில் இருக்கிறேன்.
Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனோட வந்து சீமான் அவர்கள் எடுத்த புகைப்படம் வந்து உண்மையா பொய்யாங்கிற சர்ச்சையை வந்து தமிழக அளவில் உலக அளவில் பெரிய சர்ச்சையாக ஓடிட்டு இருக்கு. அது குறித்து முன்னாள் போராளி முல்லை மதி அவர்கள்ட்ட பேச போகிறோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம். Zhagaram Voice.
ஐயா விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனோட வந்து சீமான் அவர்கள் எடுத்த புகைப்படம் வந்து உண்மையா பொ பொய்யான்னு சொல்லி ஒரு சர்ச்சையை ஓடிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் வந்து விடுதலை புலிகளோட அண்ணன் மகன் திரு கார்த்திக் மனோகரன் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு. அதுக்கு பிறகு அந்த எல்லாளன் படத்தோட ஒளிப்பதிவாளர் சந்தோஷ்ங்கிறவர் வந்து நேற்று வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. இது எல்லாமே வந்து பொய் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அங்கே என்ன நடந்துச்சு? நீங்கள் ஒரு முன்னாள் போராளி, அங்கே என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், அது குறித்து கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது உண்மையிலே இந்த சம்பவம் நடைபெற்ற காலத்தில் நான் அங்கே இல்லை, நான் கனடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அந்த சம்பவத்துடன் நேரடியாக சம்பந்தப்பட்ட போராளிகள், அப்பொழுது களத்தில் இருந்த போராளிகள் பலர் இந்த விடயம் தொடர்பாக நாம் தமிழர் இயக்கம் ரெண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பித்த காலத்தில் இருந்து நான் அவர்களுடன் உரையாடி வருகின்றேன். அப்பொழுது இந்த நாம் தமிழர் கட்சி உருவாக்கி இருக்கின்ற சீமான் தரப்பு தொடர்பாக நான் கேட்டறிந்த பொழுதுதான் சீமான் தொடர்பாக எனக்கு பல தகவல்கள் கிடைத்திருந்தது. ஆஹ் சீமான் உண்மையிலேயே தாயகத்துக்கு வந்திருந்தார்.
ம்.
ஆஹ் இந்த எல்லாளன் திரைப்படம் எடுக்கிறதுக்காக சீமான் வந்தார் என்று சொல்லப்படுவது அது ஒரு தேவைக்காக பேசப்பட்ட கதை. ஆனால் எல்லாளன் திரைப்படத்தை ஆரம்பித்து வைப்பதற்காக சீமான் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தார். அந்த திரைப்படத்தை ஆரம்பித்து வைத்திருந்தார்.
ம்.
மற்றும் இந்த திரைப்பட தயாரிப்பு தொடர்பில் இவரும் ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் என்ற வகையில் பல்வேறு விடயங்களை தமிழீழ திரைப்படத்துறையினருக்கு கற்றுக் கொடுத்ததாகவும் அது சார்ந்த ஆலோசனைகள் வழங்கியதாகவும் போராளிகள் எங்களிடம் கூறினார்கள். அதற்கு அப்பால் தலைவர் அவர்களை சந்தித்தது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
தலைவர் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டது உண்மைதான்.
ம்.
குறிப்பாக புலம்பெயர்ந்த நாடுகளிலோ அல்லது இந்தியாவிலிருந்தோ அல்லது வெளியே இருந்து தலைவர் அவர்களை சந்திக்க யார் வந்தாலும் கண்டிப்பாக விடுதலை புலிகள் இயக்கம் அவர்களை புகைப்படம் எடுப்பது வழக்கம். பாதுகாப்பு காரணங்கள், பகுப்பாய்வு காரணங்கள், பல்வேறு தேவைகளுக்காக புகைப்படம் எடுப்பார்கள். இரண்டாவது, வருகின்றவர்கள் தலைவர்களுடன் புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று கேட்டாலும் அங்கே புகைப்படம் எடுக்கப்படும். அந்த அடிப்படையில் புகைப்படம் எடுக்கப்பட்டது.
ம்.
அப்படி ஐம்பது அறுபதுக்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த புகைப்படங்களை அப்பொழுது அவர் விமானம் மூலம் பெற வேண்டியிருந்ததாலே அவர்கள் கொடுத்து அனுப்பவில்லை. பின்னர் இயக்கம் பல்வேறு நெருக்கடியான சூழ்நிலைகளுக்கு வந்து இறுதியில் முள்ளிவாய்க்காலில் முடிவுக்கு வந்த நிலையில் அந்த புகைப்படங்கள் அனைத்தும் சீமானுக்கு கிடைத்திருக்கும் என்று நாங்கள் நம்பவில்லை. ஆனால் அந்த புகைப்படங்களை எடுத்த போராளிகள், அந்த அதனோடு சம்பந்தப்பட்டவர்கள், அந்த புகைப்படங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டு வெளிநாடுகளில் இருந்த புகைப்படங்கள் தான் பின்னர் பொது வழிக்கு வந்ததும் சீமான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுமாக இருக்க முடியும்.
ம்.
அந்த வகையில் ஒரு உண்மையான சம்பவம் அந்த புகைப்படங்கள் கையில் இல்லை என்ற காரணத்தினால் சில வேளை இந்த சந்தோஷ் போன்றவர்கள், நீங்கள் சொல்லுகின்ற அந்த நபர்கள் ஒரு புகைப்படத்தை எடிட் பண்ணாரோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது.
ம்.
ஆனால் சீமான் தமிழீழம் வந்தது உண்மை.
ம்.
அவர் எல்லாளன் திரைப்பட தொடக்க விழாவில் கலந்து கொண்டது உண்மை. போராளிகளுடைய பல முகாம்களில் சென்று எழுச்சி உரையாற்றியது உண்மை. ஏனென்றால் அக்காலம் மிகவும் சிக்கலான ஒரு காலம். ஒரு பன்னாட்டு ஆதரவுடன் இலங்கை அரசாங்கம் தமிழீழத்தை ஆக்கிரமிக்கும் போரில் ஈடுபட்டு கொண்டிருந்தது. அதனால் போராளிகள் இந்த தமிழீழ போராட்ட இயந்திரமே ஒரு மனச்சோர்வடைந்திருந்த காலம். அதனாலே சீமான் போன்ற ஒரு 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 சிறந்த பேச்சாளர் இந்த போராளிகள் போராட்ட இயக்கம் இந்த போராட்ட இயந்திரத்தில் உள்ளவர்களுக்கு முன்னால் உரையாற்றுவது ஒரு உளவியல் ரீதியாக ஒரு தென்பூட்டும் என்ற காரணத்தினாலும் இப்படியான ஒரு கலந்தாய்வு கலந்துரையாடல்களுக்கு அல்லது சந்திப்புகளுக்கு விடுதலை புலிகள் இயக்கம் ஏற்பாடுகள் செய்திருக்கின்றார்கள். அது சார்ந்து உண்மை நிலைமைகளை தெரிந்த போராளிகள் பல நாடுகளுக்குள் இருக்கின்றார்கள். இன்று விடுதலை புலிகள் இயக்கம் விடுதலை புலிகள் இயக்கமாக செயல்படாத காரணத்தினால் அவர்கள் பலர் வெளியில் வந்து அதை பேசவில்லை.
ம்.
மற்றது அவர்கள் வெளியில் வந்து பேசினால் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவம் கூட இந்த சமூகத்துக்கு இருக்கிறதா என்று தெரியவில்லை.
இப்ப எ- இல்ல, எல்லா எல்லாரும் திரைப்படமும் எடுக்கிறதுக்கு திரு சீமான் அவர்கள் அங்க போகலைன்னா எதுக்காக அங்க வந்தாரு?
உண்மையில் நான் அறிந்த அளவில் சீமான் அவர்களை அழைத்ததுக்கு பின்னால சேரலாதன் என்று ஒரு போராளி இருந்தார். சேரலாதன் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் தனிப்பட்ட நட்பு இருந்திருந்தது இந்தியாவுக்கு சேரலாதன் வந்திருந்த ஒரு காலத்தில்.
ம்.
அதற்கு பிறகு சீமானுடைய நடவடிக்கைகள் விடுதலை புலிகளின் புலனாய்வுத்துறையால கண்காணிக்கப்பட்டு கொண்டிருந்திருக்கிறது.
ம். ம்.
இந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சீமான் போன்ற ஒரு சுறுசுறுப்பான செயற்படக்கூடிய ஒரு எழுச்சி உரைகள் ஆற்றக்கூடிய மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டாளர் தமிழ்நாட்டில் அவசியம் இருந்து தேவைப்படுகிறது என்ற அடிப்படையில் தான் சீமான் அவர்களை அழைத்து இந்த போர் போரின் போக்குகள் எப்படியான எதிர்காலத்தை நாங்கள் எதிர்கொள்ள இருக்கின்றோம், அப்படியான கால அந்த அந்த நெருக்கடியான காலங்கள் வரும் பொழுது தமிழ்நாட்டிலிருந்து எவ்வாறான உதவிகள் எங்களுக்கு தேவைப்படும் என்ற விடயங்கள் சார்ந்து க கதைப்பதற்கும் அது சார்ந்த உதவிகளை கேட்பதற்குமாகத்தான் உண்மையில் சீமான் அங்கே அழைக்கப்பட்டிருந்தார்.
ம். ம்.
அப்படி அழைக்கப்பட்டிருந்த ஒரு சந்தி சந்தர்ப்பத்தில் தான் சீமான் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அங்கே பங்கெடுத்திருக்கின்றார்.
ம்.
அதில் ஒரு ஒன்றுதான் எல்லாளன் திரைப்பட தொடக்க விழா. மற்றது இவர் திரைப்படத்துறை சார்ந்தவர் என்பதனால் அவர் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டார் என்றதுதான் எங்களுடைய போராளிகளால் சொல்லப்படுகின்ற செய்தி.
ம். இல்ல, இப்ப அந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் என்ன சொல்றாருன்னா, தலைவர் பிரபாகரனுக்கு வந்து சீமான்னு யாருன்னே தெரியாது, சேரலான் தான் கொண்ட விட்டாரு, அங்க வந்தும் கூட வந்து சீமான் அவர்களை தெரியாது அப்படின்னு சொல்றாரு.
இதெல்லாம் ஒரு தேவையில்லாத கதை. அப்படி எல்லாம் தலைவர் அவர்களுக்கு சீமானை தெரிஞ்சிருக்க வேணும் என்றோ அல்லது உலகில் இருக்கக்கூடிய மில்லியன் கணக்கான எல்லா மக்களையும் தேசிய தலைவர் அவர்களுக்கு தெரிந்திருக்க வேணும் என்றது இல்லை. அப்ப தெரிஞ்ச போராளிகள் தான் எல்லாரையும் கொண்டு அறிமுகப்படுத்துவார்கள்.
ம், ம்.
இப்ப சீமான் என்றவர் எனக்கு தெரிஞ்சிருந்தால் சீமானை நாங்கள் எங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவாக அனுசரணையாக செயல்படுத்தலாம், செயல்பட கூடியவர் என்று நான் இனம் கண்டால் இது சார்ந்து நான் இயக்கத்துக்கு தெரியப்படுத்துவேன், எனக்கு மேலுள்ள பொறுப்பாளர்களுக்கு தெரியப்படுத்துவேன்.
ம், ம். ம்.
காலத்தின் தேவை கருதி அவரை கூட்டி வர வேண்டும் என்று முடிவெடுத்தால் நாங்கள் கூட்டிக் கொண்டு போவோம்.
ம்.
அது அதொன்றும் பிழை இல்லை. இவர்கள் சும்மா அரசியல் காரணங்களுக்காக இப்பொழுது பேசுகின்றார்கள். ஏனென்றால் சீமான் இப்பொழுது ஒரு அரசியல் கட்சியாக கட்சி, அவர் நாம் தமிழர் என்பது ஒரு அரசியல் கட்சி. ஆகவே இந்த சேலம் இடைத்தேர்தலை அடிப்படையாக கொண்டுதான் இதை ஒரு பெரிய சர்ச்சையாக்கி இருக்கிறார்கள் என்றது பலருடைய கருத்தாக இருக்கின்றது.
ம். ம்.
இதெல்லாம் அரசியல் பேச்சு. தமிழீழத்திற்கு சீமான் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலிருந்து பலர் வந்து சென்றிருக்கின்றார்கள்.
ம்.
பலர் வந்து தலைவரை சந்திச்சு போயிருக்கின்றார்கள். அதில் சிலர் வந்து சந்திச்சு சென்ற விடயம் பற்றி எந்த உரையாடல்களும் பொதுவழிக்கு வரவே இல்லை. அதுக்கு காரணம் அவர்கள் அரசியலில் இல்லை. சீமான் அரசியலில் இருப்பதனால் தான் சீமானுடைய விஷயத்தை பற்றி பேசுகின்றார்களே தவிர விமர்சனத்துக்கு உள்ளாக்குகின்றார்களே தவிர, சீமான் தமிழீழத்துக்கு வந்ததும் உண்மை, தலைவர் அவர்களை சந்தித்ததும் உண்மை.
ம். ம்.
ஒரு தடவை அல்ல, மூன்று தடவைகள் தலைவர் அவர்களை ஒவ்வொரு சந்தர்ப்பங்களில் சீமான் அவர்கள் சந்தித்திருக்கின்றார். நீண்ட நேரம் கலந்துரையாடி இருக்கின்றார்கள்.
ம்.
இந்த விடயம் சார்ந்து கருத்து கூறுவதற்கான தகுதியும் உரிமையும் விடுதலை புலிகள் இயக்க போராளிகளுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. இது சார்ந்து ஊடகங்களில் இருந்தவர்களோ அல்லது பொதுமக்களோ கருத்து கூற முடியாது. என்றால் அவர்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது. அதனால இந்த வெளியிலிருந்து கதைக்கிற கதையெல்லாம் அரசியல் சார்ந்த விடயங்கள்.
ம்.
அதைத்தான் எங்களால சொல்ல இயலும். சீமான் வந்தது உண்மை.
இல்லை.
ஆஹ் சீமானுடைய சில புகைப்படங்களை நான் இரண்டு நாளைக்கு முதல், நான் நினைக்கிறேன் கடந்த வெள்ளிக்கிழமை நான் என்னுடைய Facebook பகுதியிலே போட்டிருந்தேன்.
ம்.
இதுவரை வெளிவிடாத படங்கள். அந்த படங்கள் அனைத்துமே இந்த எல்லாளன் படப்பிடிப்பு கலந்து கொண்ட கரும்புலி, அவர்கள் உண்மையான கரும்புலி போராளிகள்.
ம்.
அந்த அந்த திரைப்படத்தில் நடித்தவர்களே போராளிகள்.
ம்.
ஆனால் அப்பொழுது அது யாருக்கும் சொல்லப்படவில்லை, சீமான் அவர்களுக்கும் தெரியாது. அதனால் தான் அவர்கள் உண்மையான ஆயுதங்களுடன் அந்த படத்தில் நடித்திருந்தார்கள்.
ம்.
அவர்கள் அந்த நடிப்பதற்கு அவர்கள் பயன்படுத்திய அந்த ஆயுதங்களை வைத்துக் கொண்டு சீமான் எடுத்த புகைப்படங்கள் தான் நான் சமூக வலையில் வெளியிட்டு ஒரு தலைப்புச் செய்தி போட்டிருந்தேன்.
ம்.
ஏ கே செவன்டி ஒன்னால் சீமான் சுட்டாரா என்று கேட்கிறீர்கள், இங்கே பி கேவுடன் நிற்கிறார் சீமான். இதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச உண்மையான தகவல்.
ம். இல்ல, இப்ப இவ்வளோ சர்ச்சை போயிட்டு இருக்கும்போது ஏன் வந்து விடுதலை புலிகள் சார்பா வந்து யாருமே இதில் நடந்தது உண்மை எதுன்னு சொல்ல சொல்றதுக்கு ஏன் வந்து தயங்குறாங்க? என்ன காரணமா இருக்கும்?
யாருமே தயங்கவில்லை. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நவம்பரிலிருந்து நான் தொடர்ச்சியாக விடுதலை புலிகள் சார்பாக இப்படியான சர்ச்சைகள் வரும்போதெல்லாம் கருத்து கூறி வருகின்றேன்.
ம்.
என்னை அவதானித்தவர்கள், என்னை பின்தொடர்ந்தவர்களுக்கு தெரியும்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்து நவம்பரிலிருந்தே விடுதலை புலிகள் சார்ந்து பொது வழியில் வருகின்ற கருத்துக்கள் பலவற்றுக்கு நான் பதில் சொல்லி இருக்கின்றேன்.
ம். ம்.
விடுதலை புலிகளினுடைய நட்பேருக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள், விடுதலை புலிகளுடைய போராட்டம் சம்பந்தமாக வைக்கப்படுகின்ற சில விமர்சனங்கள் போன்ற விடயங்களுக்கு நான் விடுதலை புலிகள் இயக்க போராளியாகவே வந்து கருத்து கூறியிருக்கின்றேன்.
ம்.
என்னுடைய டிக்டாக் பகுதியில் சென்று பாருங்கள், சீமானுடைய வரவு தொடர்பாக நான் இன்றைக்கு ஒரு பதிவு ஒன்று விட்டிருக்கின்றேன். அதில் நாங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை நாங்கள் போராளிகளாக சொல்லி இருக்கின்றோம்.
ம்.
சீமான் ஒரு அரசியல் கட்சியை தமிழ்நாட்டில் இயக்கி வருவதனால், இப்ப அவர் நாம் தமிழர் இயக்கமாக செயற்படுவாராக இருந்தால் அவர் தொடர்பில் நாங்கள் வேறு விதமான பார்வைகளை கொண்டிருப்போம்.
ம்.
அவர் ஒரு அரசியல் கட்சியை கொண்டிருப்ப கட்சியாக செயற்படுவதனால் அங்கே கட்சிகளுக்கு இடையிலான முரண்பாடுகள் இருக்கும். அந்த முரண்பாடுகளுக்குள் நாங்கள் அதிகம் மூக்கை நுழைக்க வேண்டாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
ம்.
அதனால் தான் நாங்கள் அதை பற்றி பெருசாக பேசவில்லை. ஏனென்றால் சீமானை விமர்சிப்பதாக கூறி எங்களுடைய விடுதலை போராட்டத்தையும் விமர்சிக்கிறார்கள், தேசிய தலைவரையும் விமர்சிக்கின்றார்கள்.
ம்.
எங்களுடைய விடுதலை போராட்டம் பற்றி தெரியாதவர்கள், அறியாதவர்கள், அதன் புனிதத்தன்மைகள் தெரியாதவர்கள் வந்து இப்படி கதைப்பது உண்மையிலேயே போராளிகளாகி எங்களுக்கு மிக பெரும் ஒரு கவலையான விஷயம்.
இப்ப இல்ல, இந்த க இப்ப சந்தோஷ்ங்கிற ஒளிப்பதிவாளர் அந்த அந்த எல்லாரும் படத்துக்கு வந்து ஒளிப்பதிவாளர் இருந்தேன்னு சொல்லி சந்தோஷ் வந்து பேசுறாருல்ல. இப்ப அவர் வந்து கனடால வந்து வந்து இருந்திருக்காரு. கனடால தான் வந்து வாழ்ந்ததா சொல்றாங்க. அங்கிருந்து எதுவும் ஈழம் சம்பந்தமான நடவடிக்கை எல்லாம் அங்க பண்ணாரா? இல்ல அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமா எதுவும் அங்க கனடால?
அவர் கனடாவில் வந்து வாழ்ந்தாரா வாழவில்லையா எனக்கு தெரியாது. என்னுடன் சந்தோஷன்றவருக்கு எந்த தொடர்பும் இல்லை. அவர் என்ன சொல்றாரு அதை சொல்லுங்க.
ம், ம்.
அவர் சொல்றது சரியா பிழையா என்னன்னு நான் சொல்றேன்.
இல்ல, அவர் என்னன்னா, அவருக்கு அவர் முக்கியமா சொல்றது என்னன்னா, தலைவருக்கு, விடுதலை புலிகள் தலைவருக்கு சீமானே யாரென்றே தெரியாது, நாங்க தான் அழைச்சிட்டு போனோம், எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிறது.
அது இவருக்கு எப்படி தெரியும்? சந்தோஷன்றவரை யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஒரு தலைவருக்கு எப்படி சந்த சந்தோஷ பற்றி தெரிகிறது, சீமானை பற்றி பேசுறதுக்கு சந்தோஷியா?
ம்.
விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் எல்லோருக்கும் தலைவரை தெரியாது. விடுதலை புலிகள் இயக்கத்திலேயே ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு மேலே பணியாற்றி வீரச்சாவடைந்த மாவீரர்கள் பலர் பலருக்கு தலைவரை தெரியாது. தலைவரை சென்று சந்திப்பதில்லை. தலைவருடைய தலைவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் செயற்பட்ட ஒரு பகுதியில் பணியாற்றியவன் தான் நான். ஆனால் நான் என்னுடைய வாழ்நாளில் மூன்று நான்கு தடவை தான் தலைவரை சந்தித்திருக்கிறேன். தலைவரை எல்லாரும் எல்லா நேரமும் சந்திக்க முடியாது, அது தேவையும் கிடையாது.
நீங்களே மூணு நாலு வாட்டி தான் பாத்திருக்கீங்களா? எந்தெந்த சந்தர்ப்பம் எந்தெந்த சந்தர்ப்பத்துல?
நிச்சயமாக எங்களுக்கு தேவையில்லை. இப்ப நாங்கள் அத்தியாவசியமாக சந்திக்க வேண்டிய தேவை இருந்து தலைவர் எங்களை கூப்பிட்டால் தான் நாங்கள் போய் சந்திக்க முடியும். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சில அவசியமான காரணங்கள் இருந்ததனால தலைவர் அவர்களை பார்க்க வேண்டும் என்று என்னுடைய பொறுப்பாளர் கூடாக நான் அனுமதி எடுத்து சென்றுதான் நான் சந்தித்தேன். அந்த சந்திப்பில் கூட தலைவர் என்னோடு ஒரு அஞ்சு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு மேல பேசவில்லை. ஏனென்றால் அங்கே தலைவரை சந்திக்கிறதுக்கு நிறைய பேர் வரிசையில் நின்றார்கள். நான் போன விஷயத்தை காட்சி போட்டு நான் வந்து சேர்ந்தேன்.
இல்ல, இப்ப அவரை சந்திக்கிறதுக்கு சில எதுவும் நடைமுறை நடைமுறைகள் இப்ப வந்து இப்ப தமிழ்நாட்டுல இருந்து வர்றாங்கன்னா அவங்களை சந்திக்கிறதுக்கு நடைமுறைகள் உண்டா? முன்னாடியே அவங்கள பத்தி விசாரிப்பாங்களா? எப்படியெல்லாம் அதுக்கான தகுதிகள் எது இருக்கா?
தலைவர் அவர்களை ஒரு ஆள் சந்திக்க வேணும் என்றால் அவர்கள் அவர்கள் தமிழீழத்துக்கு வந்து குறைஞ்சது ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் அங்கே தங்கி இருக்க வேண்டி வரும். பாதுகாப்பு காரணங்களுக்காக அவரை உடனடியாக வந்தவுடனே கூட்டிக் கொண்டே நேர தலைவரை சந்திக்க யாரையும் அனுமதிக்க மாட்டார்கள். அப்படி சந்திக்க அனுமதிப்பதாக இருந்திருந்தால் அதுக்கு கடுமையான சோதனைகள் இருக்கும். பாதுகாப்பு காரணங்களுக்காக அனைத்து நடவடிக்கை நடைமுறைகளும் இருக்கும். உங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகளின் புலனாய்வுத்துறை உலகம் முழுவதிலும் செயற்பட்டு கொண்டிருந்தது. உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களில் எங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவாக செயற்படக்கூடியவர்கள், எந்தெந்த பகுதியில் செயற்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்றது எல்லாம் புலனாய்வுத்துறை அவதானித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படி ஏதாவது யாராவது ஒரு ஆள் தேவைப்படுகின்றார், இந்த விஷயத்துக்காக எங்களுக்கு ஒரு ஆள் தேவைப்படுகிறார் என்று கோரிக்கை வந்தால் உடனடியாக தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து எங்களுக்கு ஆக்கள் தேவை வேண்டாம், அங்கே இருக்கின்ற போராளிகளிடம் கேட்கப்படும், எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆளுடைய உதவி தமிழ்நாட்டுல தேவையா, யாராவது உங்கள்கிட்ட இருக்கணுமான்னு கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், seeman என்ற ஒரு ஆள் இங்கே இருக்கிறார், திராவிடர் மேடைகள் எல்லாம் பேசி பேசுகின்றார், ஒரு சிறந்த பேச்சாளர் என்று சொல்லுவார். அந்த அவர்களுடைய பேச்சுக்கள் ஒலி ஒலிப்பதிவுகள் அல்லது ஒளிப்பதிவுகள் எல்லாம் எடுத்து அனுப்புவார்கள். அதெல்லாம் அங்கே பகுப்பாய்வு செய்து செய்வார்கள். அதான் நான் சொன்னேன், ஏற்கனவே சேரலாதன் என்ற ஒரு போராளிக்கு நேரடியாக சீமானை தெரியும். சேரலாதன் தான் ஆஹ் சீமான சீமான் அவர்கள் தொடர்பில் அங்கே இயக்கத்துக்கு எடுத்து கூறியவர் என்று எங்களுடைய போராளிகள் சொல்லுவார். அதான் நாங்கள் சொல்றோம்.
இல்ல இப்ப என்ன எப்படி என்ன ஏன் சீமானை எதிர்க்கிறாங்க? இப்ப இங்க உள்ள பெரியாரியவாதிகள்லாம் வந்து தீவிரமா சீமானை எதிர்க்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் வந்து சீமானை கொண்டு தலைவர் பிரபாகரனை கொண்டு விட்டது நாங்க தான், ஈழத்தை பத்தி சொன்ன சொல்லி கொடுத்தது நாங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல என்ன காரணத்துக்காக சீமானை ஒழிக்கிறதுக்கு இந்த இந்த எதிர்த்தரப்பு வந்து இவங்க பேசுறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர்களுக்கு பல்வேறு தேவைகள் இருக்கலாம். இப்ப தமிழ்நாடு, இப்ப இந்தியா பல மொழி வழி மாநிலங்களின் கூட்டு தேசம்.
எல்லா ஏனைய மொழிவழி மாநிலங்கள் அனைத்தையும் அந்தந்த மொழிவழி தேசிய இனங்கள் ஆளுகின்றன. தமிழ்நாட்டை மட்டும் தமிழர்கள் ஆளவில்லை. இந்த நிலையில் ஈழ போராட்டம் அழிக்கப்பட்ட போது, தமிழீழ மக்கள் படுகொ இனப்படுகொலை செய்து அழிக்கப்பட்ட போது, விடுதலை புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்ட போது, அருகில் ஏழு கோடி ஏழரை கோடி தமிழ் மக்களை கொண்டு கொண்டிருந்த போதும் தமிழகம் அந்த போ அந்த போரில் காப்பாற்ற தவறியது. அதுக்கு காரணம் பிற மொழியாளர்கள் ஆட்சி செய்தது மிக முக்கியமான ஒரு காரணம். அவர்கள் தங்களுடைய பதவிகள் பதவி தொடர்பில் அவர்கள் அல்லது தங்களுடைய ஆட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்கான சிந்தனைகளில் மூழ்கி இருந்தார்கள், அல்லது அவர்கள் தவறாக வழிநடத்தப்பட்டிருக்கலாம், பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அப்படியான காரணங்களை இன்றைக்கு அந்த முள்ளிவாய்க்காலுக்கு பின்னரான காலப்பகுதியில் தமிழர்கள் சிந்திக்கின்றார்கள். அதில் ஒருவராக seeman சிந்திக்கின்றார். seeman தாயகத்துக்கு சென்றவர், தலைவர் அவர்களை சந்தித்தவர், போராளிகளை சந்தித்தவர். அதான் நாங்க சொல்றோமே, தலைவர் seeman தாயகத்திலே விடுதலை புலிகளின் அநேகமான படையணிகளுக்கு மத்தியில் உரையாற்றி இருக்கின்றார். கலை பண்பாட்டுக் கழகத்தை, அங்குள்ள நீதி நிர்வாகத்துறையை, காவல்துறையை எல்லாரையும் அவர் சந்திச்சிருக்கின்றார். எல்லாருக்கும் முன் எல்லார் முன்னிலையிலும் ஆஹ் உரையாற்றி இருக்கின்றார். அதனாலே அவர் பிற்காலத்துல நாம் தமிழர் என்ற ஒரு இயக்கத்தை, அதாவது ஜெகத் கஸ்பார் தல ஜெகத் கஸ்பார் தலைமையில் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நாம் தமிழர் இயக்கம் உருவாக்குவது பற்றிய முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயோ பத்துல நினைக்கிறேன். அப்பொழுது அந்த முதல் ஒன்று ரெண்டு சந்திப்புகள் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது பின்னர் seeman உள்ளிட்டவர்கள் அதில் தலையிட்டு அதை அவர்கள் பொறுப்பேற்று மதுரைக்கு கொண்டு சென்று அங்கிருந்து அவர்கள் தொடங்கி செயல்பட்டு வருகின்றார்கள். எங்களுடைய இயக்கத்தை பாதிக்கின்ற வேலையை ஒரு அமைப்பு அல்லது ஒரு இயக்கம் செய்யாதவரை அவர்கள் எங்களுடைய இயக்கத்தின் பேரை பயன்படுத்துவதையோ எங்களுடைய தேசிய தலைவருடைய பெயரை பயன்படுத்துவதையோ அவர்களை வழிகாட்டியாக ஏற்றுச் செல்வதையோ நாங்கள் ஆஹ் குறை கூறப்போவதில்லை. இன்றைக்கு சேகுவராவை உலகம் முழுவதிலும் கொண்டாடுகின்றார்கள். அதே போல தலைவர் பிரபாகரனை யார் வேண்டுமானாலும் கொண்டாடலாம். தனிப்பட்ட ரீதியில என்னிடம் கேட்டீங்கள் என்றால் இந்த விடுதலை புலிகளின் கொடியை அல்லது தமிழ் தேசிய கொடியை நாம் தமிழர் கட்சி பயன்படுத்துவதுதான் எனக்கு ஒரு முரண்பாடான கருத்தை தவிர மற்றபடி அந்த அரசியலை அவர்கள் செய்கிறதுக்கான உரிமை அவர்களுக்கு உண்டு. அது சார்ந்து நாங்கள் கருத்து கூற முடியாது. சீமானுடைய அரசியலை நாங்கள் கருத்து கூறவில்லை. அந்த அதுக்கு எதிராக நாங்கள் கருத்து கூற வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது. அதால் நாங்கள் அதை பற்றி கதைக்கிறது
இல்லை. இப்போ விடுதலை புலிகளோட அண்ணன் மகன் கார்த்திக் பிரபாகரன் கார்த்திக் மனோ மரோகன் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் தான் வாரிசு, தலைவர் பிரபாகரனோட வாரிசு நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களோட கருத்தை முன்வைக்கிறாங்க. அதாவது சீமானுக்கு எதிரான கருத்தை முன்வைக்கிறாங்க. அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்கிறாங்க.
குடும்பத்துக்கும் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் மனோகரன் குடும்பத்துக்கும் தொடர்பு இருந்துச்சா? அவங்க இயக்க தொடர்புல இருந்தாங்களா?
விடுதலை புலிகள் இயக்கம் சில விடயங்களில் மிகவும் கடுமையான கட்டுப்பாடுகளை கொண்டது. விடுதலை புலிகள் இயக்கத்தைச் சேர்ந்த எந்த ஒரு போராளியும் அவர் தன்னுடைய குடும்பங்கள் சார்ந்த விடயங்களை இயக்கத்திற்குள் கொண்டு வரவும் முடியாது.
ம்.
அவர்களுடைய குடும்பங்கள் இயக்கத்தை அல்லது இயக்கத்தின் விடய இயக்கம் சார்ந்த விடயங்களில் தலையிடவும் முடியாது. நான் அறிந்தளவில் ஆஹ் கார்த்திக் அப்படியான செயற்பாடுகள் எதிலும் ஈடுபடவில்லை, இயக்கம் சார்ந்த செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை.
ம்.
அதனால் அவர் விடுதலை புலிகள் இயக்கம் சார்ந்த கருத்து கூற ஒரு தகுதியானவரும் அல்ல, அவர் விடுதலை புலிகள் இயக்கத்தின் பேச்சாளரும் அல்ல, அவர் விடுதலை புலிகள் இயக்க போராளியும் அல்ல.
ம்.
தலைவரை seeman சந்தித்ததை பற்றி அல்ல, அப்துல் ஜபார் வந்து சந்தித்திருக்கின்றார், பலர் வந்து சந்தித்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் பற்றி கார்த்திக் கருத்து கூறவில்லை. பாரதி ராஜா வந்து சந்தித்திருக்கின்றார், பலர் சந்தித்திருக்கின்றார்கள்.
ம்.
உங்களுக்கு முகம் தெரியாத பலர் தமிழ்நாட்டிலே இருந்து வந்து சந்தித்திருக்கின்றார்கள்.
ம்.
யாரும் அதை பற்றி பேசுவதில்லை, அவர்களும் பேசுவதில்லை என்று நான் சொல்லி இருக்கின்றேன். அப்ப இதெல்லாம் கார்த்திக்கு தெரியாது. கார்த்திக் போன்றவர்களோ அல்லது தமிழ் ஈழத்தமிழர்களாக பொதுமக்களாக இருக்கக்கூடியவர்களோ விடுதலை புலிகள் இயக்கம் சார்ந்து கருத்து கூற முடியாது.
ம்.
அது தவறான விடயம். அது அவர்கள் அப்படி பேசக்கூடாது, அவர்கள் அப்படி பேசுகின்றார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற பேச்சு சுதந்திரத்தை வைத்து பேசுகின்றார்கள். தலைவர் தனி மனித உறவுகளுக்கு அப்பாற்பட்ட ஒருவர். அவர் தமிழ் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர். seeman வந்து சந்தித்தது தமிழ் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவரை. ஆகவே அது சார்ந்த கருத்து கூறுவதற்கு கார்த்திக்கு ஏதாவது உரிமை இருக்கிறது என்று நான் நினைக்கவில்லை. அதை ஒரு பொருட்டாக நாங்கள் பார்க்கவில்லை. அவருடைய கருத்தை யாராவது கருத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இல்லை என்றதை நான் என்னால் சொல்ல முடியும்.
இல்லை இல்லை அதாவது தொடர்ந்து seeman அவர்களை வந்து தொடர்ந்து பிரபாகரன் அவர்கள்ட்ட அவர் பார்க்கல, அவர் வந்து சந்திக்கலைன்னு சொல்லி தொடர்ந்து இவங்கெல்லாம் பேசுறதுக்கு பின்னாடி எதுவும் காரணங்கள் காரணங்கள் இருக்கான்னு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் உங்களுக்கு, seeman ஒரு அரசியல் கட்சியை தமிழ்நாட்டில் இயக்கி வருகிறார்.
அரசியல் காரணங்கள் தான் சொல்றீங்க, வேற எதுவும் காரணங்கள்?
போட்டி அரசியல் கட்சிகள். இரண்டாவது, தமிழ்நாட்டில் திராவிடம் என்ற ஒரு போர்வையை போர்த்து கொண்டு அந்த திராவிடத்திற்குள் மறைந்திருந்து தமிழர்கள் வேஷமிட்டு செயற்படுகின்றவர்களால் இப்பொழுது தமிழ் தேசியம் பேசுகின்ற seeman பிரச்சனைக்குரியவாக்கப்படுகின்றார்.
ம்.
ஆஹ் சீமானுடைய கட்சியின் வளர்ச்சி அது நிதானமாக மெதுமெதுவாக வளர்ந்து வருவது தங்கள் எதிர்கால அரசியலுக்கு ஆபத்தாக வரப்போகிறது என்பதை தெரிந்தபடியினாலே அவர்கள் இந்த விடயங்களை தூக்குகின்றார். மற்றது முக்கியமான இப்ப இப்ப நடக்கிற பிரச்சனை தொடர்பில் நான் ஊடகங்களுக்கு ஊடகங்களுக்கு ஊடாக பலருடைய செவ்விகள் பல்வேறு விடயங்களை அவதானித்ததிலிருந்து எங்களுக்கு ஒரு விடயம் தெரிகின்றது. பெரியாருடைய செயற்பாடுகள் தொடர்பில் கொஞ்சம் கவனமாக அதை கூர்ந்து கவனிக்கின்றவர்கள் தமிழ் இனத்தை அவர் தன்னுடைய அவருடைய காலத்தில் அவர் விழித்துக் கொண்ட விதங்களுக்கு ஊடாக அவர் தமிழினத்துக்கு எதிராக செயற்பட்டார் என்ற கருத்துக்களை வைக்கின்றார்கள். அதில் சீமானுக்கும் உடன்பாடு இருக்கிறது என்றால் அவர் அந்த கருத்துக்களை வைக்கிறார். இப்ப சீமான இதே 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 பெரியார் மேடைகளில் பேசிய ஒரு பேச்சாளர் தான். அதுக்காக நான் நேற்று வரை ஒரு தவறான புரிதலோடு நாம் தமிழர் கட்சி பற்றி கூட எனக்கே சரியான புரிதல் இல்லை, நானே குழப்பத்தில் இருக்கிறேன். அதனால நான் கூட நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான விமர்சனங்களை அவ்வப்போது வைக்கின்றேன். ஆனால் தேர்தல் காலத்தில் தமிழ்நாட்டு மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று பேசுகிறேன். அப்படி பேசுவதற்கு காரணம் தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்வேன். ஒரு தமிழர் அரசியல் அங்கே தேர்தலில் போட்டியிடும் பொழுது அதுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றேன். ஆனால் தனிப்பட்ட ரீதியில் நாம் தமிழர் கட்சியின் செயற்பாடுகள் தொடர்பில் எனக்கு பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றது. இது ஒரு பொதுவான விஷயம். அதாவது இது ஒரு அரசியல் கட்சியாக அவர்கள் செயற்படுவதனால் இப்படியான விமர்சனங்கள் ஏற்படுவ ஏற்படுகின்றது. அது உண்மையிலே எங்களுக்கு பெரிய கவலை என்னென்றால், நாங்கள் இந்த பாராளுமன்ற அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விடுதலை போ போராட்ட இயக்கம். தேசிய தலைவரை பொறுத்தவரையில் அவர் தமிழீழ மக்களின் வாழ்வுக்காக இந்த விடுதலை இயக்கத்தை ஆரம்பித்த காலத்திலிருந்து இறுதி நாள் வரை அவர் ஒரு வனவாசமாக வாழ்ந்த ஒரு ஒரு அற்புதமான தியாகி. அறுபதாயிரம் மாவீரர்கள் இந்த தலைவனுக்கு பின்னால் நின்று போராடி வீரச்சாவடைந்திருக்கின்றார். உலகம் முழுவதும் பல ஆயிரக்கணக்கான போராளிகள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த தமிழீழ மக்களும் புலம்பெயர்ந்த மக்களும் உலகெங்கும் வாழுகின்ற உலகத் தமிழர்களே இந்த விடுதலை புலிகள் இயக்கத்தை ஒரு ஏற்று வந்த காலத்தில் தானே எங்களுடைய இயக்கத்தை அழிக்கிறதுக்கான ஒரு பரந்துபட்ட உலக நாடுகள் கூட்டிணைந்து இந்தியாவின் தலைமையில் எங்களை அழித்தொழித்தார்.
ம்.
ஆகவே அவர்கள் எங்களை இழிவுபடுத்துவதற்கு, எங்கள் தலைவரை கொச்சைப்படுத்துவதற்கு சீமா யாரை பயன்படுத்த முடியுமோ அவரை வைத்து இழிவுபடுத்துவதற்கு முற்படுகின்றார்கள்.
ம்.
அதில் அரசியல் கட்சியை வைத்திருக்கிற சீமான் அவர்களுக்கு வசதியாக வாய்த்து விட்டார். அதனால சீமானை வைத்து பழி வாங்குகிறார்கள். சீமானுடைய அதனால தலைவருடைய பராமகனை கூட்டி கூட்டிக் கொண்டு வந்து வைத்து பேசுகின்றார்கள். விடுதலை புலிகள் இயக்கத்தை அவர்களுக்கு தெரியும், தலைவருடைய பராமகனோ தலைவருடைய மருமகனோ அல்லது விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருக்கின்ற எந்த ஒரு போராளியினுடைய அப்பாவோ அம்மாவோ சகோதரர்களோ விடுதலை புலிகள் இயக்கம் சார்ந்து பேச முடியாது.
இப்ப
அதற்கு விடுதலை புலிகள் இயக்கம் அனுமதிப்பதும் இல்லை. அவர்கள் எங்களுடைய பேச்சாளர்களும் இல்லை. அவர்களுக்கு எங்களுடைய இயக்கம் பற்றியும் தெரியாது. என்னுடைய அம்மாவுக்கே நான் யாருன்னு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல் நான் விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்தனால் என்னுடைய தாயாருக்கு என்ன யாருன்னு தெரியாது. இன்றைக்கு நீங்கள் போய் கேட்டாலும் அவ சொல்ற கதையை கேட்டா நீங்கள் சிரிப்பீங்க. அப்படித்தான் எங்களுடைய எங்களுடைய போராட்ட வாழ்க்கை. நீங்கள் மனோகரன் கதையை நாங்கள் கருத்தா கருத்தில் எடுத்துக்கொள்ள போவதில்லை.
இப்ப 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 வந்து இப்ப திராவிடம் குறித்தோ பெரியார் குறித்தோ விடுதலை புலிகளுக்கு தலைவர் பிரபாகரனுக்கு வந்து அங்க மாற்று கருத்து முன்னாடி இருந்துச்சா? இப்ப இப்போ உள்ள முன்னாள் போராளிகள் ஈழத்தமிழர்களுக்கு மாற்று கருத்து மாறிடுச்சா?
இது இது சார்ந்து என்ன நான் சொல்லலாம் என்று சொன்னால், தமிழ்நாட்டில் நாங்கள் இந்த எங்களுடைய விடுதலை புலிகள் இயக்கம் தமிழ்நாட்டில் செயற்பட்ட காலத்தில் எங்களுக்கு பெரிய அளவில் உதவியது குளத்தூர் மணி, வைகோ பாலசாமி போன்றவர்கள் உதவினார்கள்.
ம். ம்.
அவர்கள் தமிழர்கள் அல்ல, அவர்கள் தூய தமிழ் பேசி தமிழ்நாட்டிலேயே பிறந்து வளர்ந்து வாழுகின்ற பிற மொழி பேசுகின்ற மக்கள். ஆனால் அவர்கள் தமிழர்களாகவே அங்கு வாழுகின்றார்கள்.
ம்.
ஆகவே இந்த தமிழ்நாட்டில் எப்படி பார்க்கப்படுகின்றதோ அப்படி தலைவரும் பார்ப்பார். பெரியார் தமிழ்நாட்டை மீட்டார் என்று சொல்லி எல்லாரும் சொன்னா தலைவரும் சொல்லுவார், பெரியார் தமிழ்நாட்டை மீட்டார், பெரியார் தமிழ் நாட்டின் பகலவனாக இருந்தார். எப்படி எப்படி எல்லாம் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் பெரியாரை பார்க்கிறார்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்றதை தவிர எங்களுக்கு வேற தெரிவிக்கவில்லை.
ம்.
அதே தலைவர்
இல்ல ரெண்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு கருத்து மாறுனுச்சான்னு கேட்கிறேன் முன்னாள் போராளிகள் எல்லாருக்குமே.
இல்லை, எங்களுக்கு கூட பெரியார் தொடர்பில் முன்னர் இருந்த நிலைப்பாடுகளும் கருத்துக்களும் வேறு, இப்பொழுது இருக்கிற கருத்து கருத்துக்கள் வேறு. அவர் வந்து ஒரு முற்போக்குவாதியாக மட்டுமல்ல, ஒரு குதர்க்கவாதியாகவும் குழப்பவாதியாகவும் தான் இருந்திருக்கிறார் என்பதும், அவர் காலத்தில் பேச்சு வழக்குகள் அப்படி இருந்திருக்கிறது என்பதும், அதை மக்கள் அனுசரித்திருக்கிறார்கள் என்பதையும் அவருடைய பல வீடியோக்களை நான் பார்க்கும் போது உணரக்கூடியதாக இருக்கின்றது. அவர் ஒரு பேச்சு வழக்கில் மக்களுக்கு முன்னால் பேசி தள்ளிய விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது அதை தூசி தட்டி பார்க்கும் பொழுது அவர் தமிழினத்தை இழிவுபடுத்தி விட்டார் என்று குற்றம் சாட்டக்கூடிய அளவுக்கு இருக்கிறதை நாங்களும் காண்கிறோம். இது புரிந்துணர்வோடு முன்னெடுக்கப்பட வேண்டிய விஷயம். எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிட கட்சிகளே பெரியாருக்கு எதிராக செயற்பட்டு மேடை மேடையாக பேசிய வீடியோக்களை நாங்கள் இப்பொழுது பேஸ்புக்ல இந்த யூடியூப்ல நாங்களே பார்க்கிறோம். திராவிட கட்சிகள் பேசிய யூடியூப் பதிவுகள் கூட இங்க இருக்கு. அப்ப பெரியார் இப்ப எப்படி வந்தவர் தமிழ்நாட்டு அரசியலுக்கு என்றுதான் இங்க பிரச்சனை.
ம்.
இப்ப தங்களுடைய தேவைக்காக இந்த அரசியல் கட்சிகள் அவர்களை தூக்கி வைத்திருக்கின்றார்கள்.
ம்.
திராவிட கட்சிகள் மக்கள் மக்கள் தமிழ் மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்கின்ற பெரியாரை தூக்கி வச்சு அரசியல் செய்வதற்காக தூக்கி வச்சிருக்கிறார்கள்.
ம்.
வேறு ஒன்றும் இல்லை. அதான் எங்களுக்கு எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கிறது.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக செலவிட்டதுக்கு மிக்க நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.